ரமணர் எடுத்தது 9வது யுக்தியில் முதல் இறந்தரை போல மதுரையில் தான் அது ஞானம் அடைஞ்சார். செத்தார் மாதிரி அப்படியே கடந்தார் பார்த்தோம். அது தந்திராவுடைய 9வது தேரி யுக்தி பார்த்தோம். ரமணருக்கு தெரியுமா தந்திரா? தெரியாது. திருப்பி சொல்லிடுறேன், இப்போ நான் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னேன், தந்திராவில் நீங்கள் ஏற்கனவே போன ஜென்மத்தில் இல்லாமல் நீங்கள் இங்கே வர முடியாது, சத்தியம் பண்ணி சொல்கிறேன். தந்திரால் நீங்கள் இணையாமல், அது வள்ளலார வழியில் இருக்கலாம், சிவானந்த அப்பாவாக இருக்கலாம், யாரானாலும் இருக்கட்டும், புத்தனாக இருக்கட்டும், யாரானாலும் இருக்கட்டும், ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், தந்திரால் இல்லாமல் நீங்கள் இந்த இடத்தோட வாய்ப்பே கிடையாது. 1000 பேர், லட்சம் பேர், கோடி பேர் தெளிவு இருக்குமா, அவங்கள நீங்கள் ஒரு ஆளாக இருந்துட்டு போகலாம்ல, ஏன் இங்கே தேடி வர்றீங்க? உங்களை அறியாமே உள்ள ஒரு தேட்டை இருக்குது பார்த்து, தேடும் பார்த்துக்கும். அந்த தேடுதெல்லாம் என்னன்னாலும் பரவாயில்ல, ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்துடுவோன்னு வந்திருக்கீங்க. நான் இப்போ சொன்ன ஒரு வார்த்தை, இதை தேடி போகிறவங்க எவ்வளோ பேர் போகிறாங்க, உலகம் பூரா தேடுறாங்க, ஒரு குருமார் கிடச்சிட மாட்டாங்களா அப்படின்னு. நான் ஒரு கேள்வி உங்கள்கிட்ட வைக்கிறேன், தேடி போகிறவங்க உண்மையாக பொய்யா? உண்மை, சத்தியமாக பொய் கிடையாது. நடத்துகிறவங்க வேணால் பொய்யா இருக்கலாம், ஆனால் போகிறவங்க உண்மை. அந்த உண்மைக்கு போகிறவங்களுக்கு உண்மை தானே கொடுத்துருக்கணும், ஏன் அவங்களுக்கு கிடைக்கல? சொல்ல மாட்டாங்க. சொல்லிட்டா நீங்களும் வந்துடுவீங்க. இந்த இடம் சத்தியம் பண்ணி சொல்கிறேன், சீடர்களை உருவாக்குற இடம் கிடையாது. பார்த்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இங்கே நடவடிக்கை நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்களுடைய ஆக்டிவிட்டி இங்கே ஏற்கனவே இருக்கிறவங்கள சொல்கிறேன். பார்த்து சாப்பிடக்கூட இல்லை, உங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா அவங்க சாப்பிடணும், சாப்பாடு இருந்தால் மட்டும்தான் சாப்பிடணும். பார்த்து இது சிவானந்த அப்பாவுடைய பெரிய விஷயம். எல்லாமே உல்டாவாக நடக்கும். இந்த தலைவர் குருநாதர் அப்படி கீழே வந்து கடைசியில் இதுக்கு வருவாங்க, இங்கே அப்படி இல்லை, ரிவர்ஸில் நடக்கும். இந்த பணி செய்கிற ஒவ்வொருத்தவங்களையும் சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களான்னு கேட்டுட்டு தான் நாங்கள் சாப்பிடணும் பார்த்தோம். மிச்சம் இருந்தால் இதுதான் தலைமை பண்பு. எந்த ஆசிரமத்தில் எந்த இடத்துல இது நடக்குதுங்கிறீங்க. எல்லா அடிமைகளை வச்சு சீடங்கிற பேரில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த இடம் திருப்பி சொல்லிடுறேன், சீடர்கள் உருவாக்குற இடம் கிடையாது. பார்த்து நம்ம இணைஞ்சிருக்கோம்னா இங்கே சீடர்களை உருவாக்குற வேலை கிடையாது. சத்தியம் பண்ணி சொல்கிறேன், குருக்களை உருவாக்குற இடம் பார்த்து இது குருத்துவம் பார்த்து.
இங்கேருந்து நீங்கள் எப்படி வந்தீங்கன்னு எனக்கு தெரியாது, எப்படி இருக்கீங்கன்னு தெரியாது. ஆனால் போகும்போது நீங்கள் ஒரு குருவாக தான் இதை விட்டு வெளியில் போகணும் பார்த்து. அதுக்கு உங்களுக்கு அங்கீகாரம் இருக்குது, அது பிறப்பு உரிமை. உங்களுக்கு யார் மாட்டேன்னு சொல்ல முடியும்? ஓட்டு போகிறது உங்கள் பிறப்பு உரிமை, நீங்கள் ஞானம் அடையக்கூடாதுன்னு யாருக்கு சொன்னது? ஓட்டு போகிறதுக்கே உங்களுக்கு பிறப்பு உரிமை, நீங்கள் ஞானம் அடையக்கூடாதுங்கிறது பிறப்பு உரிமை கிடையாதா? ஏன் யாரும் உணரலை, எடுக்கலை, எடுத்து தர்றதுக்கு ஆள் இல்லை, ஒரு வழிகாட்டி இல்லை. குருநாதரை கூட விட்டுருவோம், ஒரு வழிகாட்டி இருந்தால் அது வழியே பயணிச்சிருப்பாங்கள்ல. கொஞ்சம் யோசிப்போமே, கிடைக்கிறவங்களுக்கு கிடச்சிருந்தா அடுத்தது எதுக்கு தேட போகிறான்? எத்தனை தேடுதல், இங்கே உள்ளவங்க எத்தனை பேர் எங்கெங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. என்கிட்ட பேச முடியல சரியா இல்லைன்னு சொல்லணும். குறைஞ்சது கேவலமாக போயிருந்தால் கூட 4 சென்டர் போயிருப்பாங்க. அன்றைக்கி ஒரு நண்பர் வந்து அப்போ பாண்டின்னு 28 வருஷம் தேடுதலுங்கிறாம. 28 வருஷம் எவ்வளோ காலங்கள் பாருங்க. அதான் சொன்னேன், காலத்தை கடவுளால் கூட திருப்பி தர முடியாத காலத்தை அப்புறம் அழித்து ஒன்றுமே இல்லாமல் வந்து நின்றாங்க. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் என்கிட்ட சொன்னேன், என் காலத்தை மீட்டெடுத்துன்னு ஒரு இவர் தான் அப்படின்னு என்னைய காமிச்சேன். எனக்கு சங்கடமாயிடுச்சு. நான் ஒன்றுமே சொல்ல, ஒரு சில விஷயங்கள் சொன்னேன், அவ்வளோதான் பார்த்தேன். நான் ஒன்றும் போதிக்கலை. தேடுறதை அப்படியே நிப்பாட்டிட்டான். மொத்தம் தேடுவதை நிறுத்துங்கள், தேடுவது பூரா கிடைக்கும் உங்களுக்குள்ளே பார்த்து, பொருள் அல்ல இறைவனை பார்த்து. நீங்கள் தேடுறதை நிப்பாட்டும் போது தான் நீங்கள் இல்லாமல் போவீங்க. இல்லாமல் போகும்போது தான் கடவுள் உள்ளே வருவார். நீங்கள் இருக்கிற வரைக்கும் கடவுள் வருவார். நீ பாதி நான் பாதியெல்லாம் கிடையாது. பார்த்தா ஒன்று நீங்கள் இருக்கணும், இல்லாட்டி அவர் இருக்கணும். நீங்களும் அவராங்கிறது நீங்கள் தான் முடிவு எடுத்துக்கணும். இது வழிகாட்டுனர் மட்டும்தான், வழிகாட்டி மட்டும்தான் பார்த்தோம். நடந்துக்கிறதும் நடக்கிறதும் உங்கள்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒரு தனித்துவமானவர்கள் பார்த்தோம். ஏக்கம் உள்ளவர்கள் கண்டடைவார்கள் மிர்தாதில் சொல்லுவார் பார்த்தோம். கண்டிப்பாக நம்ம கண்டடைய தான் வந்திருக்கோம். இந்த மனிதர்கள் போன ஜென்மத்தில் தந்திரா மனிதர்கள் பார்த்தோம். இல்லாட்டி தந்திராங்கிற வார்த்தை கூட உங்கள் காதுக்கு கேட்காது. தந்திரா அப்படிங்கிற வார்த்தை கூட உங்கள் காதுக்கு போகாது. தந்திராவில் இருந்தால் மட்டும்தான் அந்த வார்த்தையை நம்ம காதில் கேட்குமா. அவன் அருளால் அவன் தான் வழங்கி பார்த்தோம். தந்திராவால் தான் நம்ம தந்திராங்கிற வார்த்தையை நம்ம கேட்டுட்ருக்கோம். ஒரு உன்னதமான ஒரு படைப்பு தந்திரா பார்த்தோம். யார் எழுதுனா ஆதிநாதர்னு சொல்கிறாங்க. அது யாரை கண்டா எது உண்மை எது பொய்ன்னு நமக்கு தெரியலை. 40 ஆண்டுகளாக ஒருத்தன் ஒரு இதை சேர்த்து வச்சுட்டே வந்திருக்காரு, குறிப்பு எடுத்துகிட்டே வர்றாரு. ஒரு நாள் பார்த்தா ஜன்னல் வழியை பார்க்குற ஒருத்தனை கொலை பண்ணிட்டாங்க. இவர் சட்டை பேண்ட்டை மாற்றிட்டு அங்கே போய் கேட்குற என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டார். இதில் ஒரு அர்த்தம் ஒன்று உங்களுக்கு புரியும் பாருங்கள், எது உண்மை எது பொய்ன்னு வரும்.
என்ன நடந்துச்சுன்னு போய் கேட்க போகிறாரு. அது ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு அங்கே போகிறது. போய் நின்று என்னன்னு கேட்குறாரு. ஒருத்தர் சொல்கிறார், இல்லை அந்த பிரச்சனைனால அவரை கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு. அதெல்லாம் இல்லை சார், இந்த மாதிரி நடந்தனால தான் அவரை கொலை பண்ணாங்க. அது 2 பேர் சொல்ல தப்பு சார், இது சார் அப்படின்னாரு. இப்படி சொல்லி 10 பேர்கிட்ட அப்போ யோசிச்சுட்டார். 3 பேர் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. ஒரு விஷயம் நடந்தது, ஒரு சம்பவம் சொல்கிற விஷயங்கள் 3ஆம் மார்ச்சில் விடலை. அவர் இருக்கிற கூட்டத்தை அப்புறம் கேட்போம்னு சொல்லிட்டு ஒரு 50 பேர் அங்கே கூட்டத்தில் 50 பேர் 50 விதமாக சொல்லியிருக்காங்க. ஒன்றுமே செய்யலை. நேராக வீட்டுக்கு வந்தார். 40 வருஷம் சேர்த்த அந்த குறிப்பை பூரா நடு ரோட்டில் வச்சு தீயை வச்சு பொருத்தி விட்டார். இவர் என்ன சொல்கிறாரு, 5 நிமிஷம் முன்னுக்கு நடந்ததுக்கு 100 விதமாக 100 விஷயத்தை சொல்கிறேன் அப்படின்னா 1000 வருடத்துக்கு முன்னுக்கு நடந்த உண்மையாக இருக்குமான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குங்கிறாங்க. இந்த இடத்துல புத்தன் கூட கேள்விக்குறி தான் பார்த்துப்போம், ஜீசஸ் கூட கேள்விக்குறி தான் பார்த்துப்போம். ஏன்னா நமக்கு தெரியாது, யாரோ சொன்னதை வச்சு பேசிகிட்டு இருக்கோம். மொத்தம் எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்ல முடியுமா? யாரும் கேரண்டி இருக்கா? யார் உண்மை? புத்தன் சொல்கிறாங்க, இருக்கையிலே பீகாரி தான் பார்க்க அழகு இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் புத்தன் அவ்வளோ அழகாக இறங்கியிருக்கான். சந்தேகமாகுது. சந்தேகமாக தான் பார்க்க வேண்டியது இருக்குது. பார்த்தோம் என் எக்ஸ்ட்ரீம் லெவலில் கொண்டு போகிறேன். இன்றைக்கி புத்தரை வீட்டில் வச்சுக்கிறது ஃபேஷன் பார்த்துக்கோ. ஒரு படம் எடுத்தால் பின்னால் ஒரு புத்தர் சிலை, புத்தனை பற்றியே தெரியாது. இந்த நிலைமையில போயிட்டுருக்கு. ஒரு ஃபேஷன் டிசைனர் ஆகிட்டார் அவர். எல்லா வீட்டில் இப்போ சத்தியமாக ஒரு வீட்டில் ஒரு புத்தர் படமாவது இருக்கும் பாருங்க. வீட்டுக்குள்ளே எப்படியோ உள்ளே வந்துட்டார். இவர் வைக்கிறார், நீ தான் சிலை வழிபாடு கூடாதுன்னு சொன்னேல்ல, உனக்கு எதுக்கு இத்தனை சிலைன்னு கேட்குறார். அதுக்கு என்ன சொல்லியிருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டார். புத்தரை கேட்டுக்கிட்டு இருக்கார் இவர். நீ சிலை வழிபாடு கூடாது, எனக்கு சிலை வைக்காதேன்னு சொல்லக்கூடாது. அப்போ சிலை வைக்காதேன்னு சொன்னால் சிலை வைப்பாங்க நம்ம ஆளுங்க. எதை சொன்னாலும் எதிர்த்து அந்த பிள்ளை செய்யும் பார்த்தீங்களா? அந்த வேலை தான் அவங்க பார்த்துருக்காங்க கூட. புத்தர் இறந்த அந்த நிமிஷத்தில் 35 பிரிவாக உடையுது அந்த புத்த மடத்தோடு. என்ன புத்தன்ட்ட கற்றுக்கிட்டாங்க? கேவலம். பார்த்து ஒரு மகா காட்சியை அப்புறம் உருவாக்கியிருக்கலாம். அவ்வளோ ஜென் மார்ச்சில் அவர் மூலமாக ஒரு சின்ன சிரிப்பு முடிஞ்சு ஜென்னு உருவாயிடுச்சு. அன்னைக்கு சிரிச்சவன் இன்னைக்கு வரைக்கும் சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த கை புத்தன்ட்ட தான் மாறுது. பார்த்து இருக்கிறதுலே எனக்கு ரொம்ப பிடிச்சது, ஏற்கனவே யூடியூப்பில் கேட்டவங்களுக்கு தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியலை, ஞாபகம் இல்லாட்டினாலும் இப்போ ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கிறேன். இருக்கிறதுலே பெஸ்ட்டு புத்தா, புத்தாவோட பெஸ்ட்டு ஜென்னு, ஜென்னை விட பெஸ்ட்டு தாவோ. பார்த்தோம் தாவோவுக்கு மிஞ்சின ஒரு விஷயமும் கிடையாது. வெற்றுப்படகுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க புக் ஸ்டாலில். இது வரைக்கும் படித்து ரொம்ப சிரமப்பட்ட புக்கு ரெண்டே ரெண்டு என் வாழ்க்கையில், ஓஷோ புக்கில். இது வரைக்கும் 400 புக்கு வாசித்ததில் 2 புக்கு என்னால் வாசிக்கவே முடியாதது, ரொம்ப கடினமாக இருந்தது. இன்னொரு வாழ்க்கை இன்னொரு வாசல். இன்றைக்கு வரைக்கும் நான் நிறைவுபடுத்தாமல் இருக்கேன். 20 ஆண்டுகளாக வச்சுருக்கேன் அந்த புக்கை. பேப்பர் ரொம்ப ஒஸ்ட்டு, பேப்பர் ரொம்ப ஒஸ்ட்டு, ஆனால் வார்த்தையை ரொம்ப பெஸ்ட்டு. பார்த்துக்கோ, அவ்வளோ பெஸ்ட்டான வார்த்தை கொடுத்து படிக்கவே முடியலை என்னால். முடியெல்லாம் அப்படியே நட்டமாக நிற்கும், மண்டையெல்லாம் காயும் பார்த்தோம். அவ்வளோ கடினமாக இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் சத்தியமாக முடிக்கலை பார்த்தோம். ஆனால் அதுக்கு அடுத்து நான் கஷ்டப்பட்ட ஒரு புக்கு என்னன்னு கேட்டால் வெற்று படகு பார்த்தோம். ஒரு 2-3 வால்யூம் இருக்கும். வச்சு செய்வார் லாவோஷோ பார்த்தோம். லாவோஸோடைய தலைவரும் தாவோ வந்து லாவோஷோ, அதோடைய தாவோடைய தலைவர் லாவோஷோ பார்த்தோம். அவரை மாதிரி ஒரு மனிதர்லாம் பார்க்கவே முடியாது. அவர் ஒரு வார்த்தை சொல்லார், நான் வீட்டு வாசலை விட்டு கூட நான் போனதில்லைங்கிறார். ஆனால் உலகத்தோட எல்லையில் என்ன நடக்குன்னு சொல்லவான்னு கேட்குறாரு. எங்கேருந்து எங்கே தூக்குறாங்க பாருங்க. வீட்டு வாசலை நான் தாட்டது கிடையாதுங்கிறாரு. இதுக்குள்ளே தான் நான் தவம் பண்ணிட்டு தியானம் பண்ணிட்டேன். ஆனால் பூமியோடைய மைய கடைசி புள்ளியில் என்ன நடக்குன்னு இப்போ சொல்லவா அப்படிங்கிறாரு. அந்த தாவோ தான் இந்த உலகத்திலே பெஸ்ட்டு. உங்கள் முன்னுக்கு இன்னொரு சத்தியம் பண்ணுறேன், அதை விட பெஸ்ட்டு யாருன்னு கேட்டால் ஓஷோ பார்த்துக்கோ. இது வரைக்கும் தாவோவை அடிச்சுக்கவே முடியலை. ஆனால் அதையும் உடைச்சவர் ஓஷோ. அதனால தான் இவர் பிடிச்சி தொங்கிக்கிட்டே திரியிறேன் பார்த்து. எப்படின்னு சொல்லணும்ல, சும்மா சொல்லிட்டு போக முடியுமா? வெற்று படகு வெற்று கோப்பை. ஒரு சின்ன விஷயம் பாருங்க. ஒரு டீ சாப்பிட்றோம். டீ சாப்பிட்டு முடிச்சோன்னு பப்ஸை ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு ஒரு பேப்பர் என்ன செய்வோம் கேட்டேன்னா, டீ சாப்பிட்டு முடிச்சோன்னா அந்த பேப்பர்லேயே கையை தொடச்சிட்டு அந்த கோப்பைக்குள்ளே போட்டுருவோம். பார்த்து டீ கப்புக்குள்ளே போட்டுருவாங்க. ஒன்று வெற்று படகு எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கயரில் கட்டி வச்சுருக்க போட்டு கயர் வந்து போயிட்டுருக்கு, இன்னொரு போட்டு வந்து மோதிருச்சு. இப்போ ஒரு தவறான வார்த்தைகளில் அந்த போட்டை வஞ்சா ரிட்டன் கொடுக்குமா கொடுக்காதா? வெற்று படகு எதுவும் ரிட்டன் கொடுக்குமா கொடுக்காதா? கொடுக்காது. ஆனால் இந்த படகு மாதிரி வெற்று படகு மாதிரி ஆயிருங்கிறாரு தாவோவத். யார் என்ன சொன்னாலும் மிருதத்தில் சொன்ன மாதிரி எந்த கூர்மையான வாளாலும் காயப்படுத்த முடியாத ஒரு சுதந்திர காற்றை போல திகழுங்கள்ங்கிறாரு. அது எவ்வளோ பலம் வாய்ந்த கையாக இருந்தாலும் பரவாயில்லைங்கிறார். இந்த காற்றை கிழிக்க சொல்லுங்கள், சரியான ஆள் கிளியிட அந்த காற்றை, இந்த காற்று மாதிரி வாழணுங்கிறார். பார்த்து வேறு எதுனாலும் அடைச்சாலும் நொறுக்கிடும். இப்போ தீயை கிழிச்சா கூட கிழிக்கும், தீயை கூட கிழிச்சிடலாம். ஆனால் காற்றை கிழிக்க முடியுமா? அடைச்சோன்னா பின்னாலே வந்துடுமே. இவன் சீவிக்கிட்டே போகும்போதே காற்று நெப்பிக்கிட்டே போகும். அந்த மாதிரி நீங்கள் யார் என்ன அவதூறு பண்ணாலும் வந்து பாடுறாங்கன்னு மனசுக்குள்ளே, வெளியில் சொல்லக்கூடாது, உள்ளே அப்படி பொறுமையாக காத்திருக்கணும். பார்த்து இந்த காத்திருப்பு உங்களுக்கு ஒரு வைரத்தை உருவாக்கும். உள்ளே பார்த்து அந்த வைரம் தான் உங்களை வாழ்க்கையை ஒளிமயமாக்குறது. அதை அப்படியே லைட்டாக பட்டத்திக்கிட்டே வாங்க. என்ன கோகினூர் வைரம், நமக்குள்ளே இல்லாத வைரமாக அவன் வச்சுருக்கேன். வெறும் முன்னாள் கறி, ஏதோ ஏதோ நூற்றாண்டில் வந்த கறி, அது வைரமாகும்போது நம்ம வைரமாக மாட்டோமா? அதை விட பெருசாகவே ஆகும். தெய்வமாகிறதுக்கு மனிதனால் மட்டும்தான் முடியும். இவ்வளோ உன்னதமானதை நம்ம சொல்லும் போது ஏன் யாரும் ஏற்றுக்கிற மாட்டேங்குதுன்னா எனக்கு ஒன்றுமே புரியலை. பார்த்தோம், நீங்கள் கடவுள் நான் சொல்கிறேன் கேட்க மாட்டேங்கிறேன். அதான் அப்போ சொன்னேன், கடவுள் கடவுளை பற்றி கடவுள்னு பேசிக்கிறாருங்கிறேன்.
இந்த அன்பே சிவத்தில் சொன்ன மாதிரி நீ கடவுள், அப்போ நீங்கள் நானும் கடவுள் தான் பேசுகிறது கடவுளை பற்றி. இதுக்கு மேலே என்ன ஆதாரம் தர முடியும் இந்த உலகத்தில் கடவுளுங்கிறதுக்கு? இப்போ நடக்கிறது உண்மையாக பொய்யா? நான் உயிரோடு பேசுகிறேன், உயிரோடு அந்த எழுத்துக்கள் இருக்குது, உயிரோடு கேட்குறீங்க. இதுக்கு மேலே என்ன கடவுளை பார்க்குறோமா? இந்த கோயில்கள் காணாமல் போயிடும், உள்ள கோயில் போகுமா? யாராவது ஒரு இடத்துல குடியிருக்க தானே போதும், அது எல்லார்ட்டையும் உள்ளே இருக்கும். எங்கேயோ ஒரு இடத்துல வாழ தானே போதும் அந்த கடவுள். அவனுக்கு நம்ம இடம் கொடுத்துருக்கோங்க, நமக்காக மெய்மை காத்திருக்கட்டும். அன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்ன மாதிரி காலை பொழுதின் கடைசி நட்சத்திரத்தில் சொல்லுவார், நீ சொல்லி இவங்கெல்லாம் மாற போகிறாங்களாம் கேட்குறார் ஓஷோ. நீ சொல்லி இவங்க மாறிடுவாங்க, புத்தன் சொல்லாது நீ சொல்லிடுவ. அவனுக்குள்ளே உள்ள கடவுளே அவனை மீட்டெடுக்காமல் உள்ளே சிறப்பட்டு கிடக்குற, நீ சொல்ல வார்த்தை மாற்றிடுமா. ஒரு கோப்பை தேனுன்னு ஒரு புத்தகம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, புவியரசு ஐயா தான் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. அன்பே அன்பே அன்பேனே முடிப்பார், ஆரம்பிப்பார். அந்த புக்கு புறம் புக்கு கிடையாது அது. ஆக்சுவலாக ஓஷோ வந்து தன்னுடைய அன்பர்களுக்கு எழுதின லெட்டரை பூரா ஒருங்கிணைச்சு எல்லாரும் கொடுத்தாங்க. எங்கிட்ட ஓஷோ இப்படி தான் லெட்ரு கொடுத்தாரு. ஏன்னா அந்த காலகட்டம் லெட்டரில் தான் போகும், கடிதத்தில் தான் போகும். அதை பூரா சேர்த்து வச்சு ஒரு புக்காக்குனதை புவியரசு ஐயா தான் டிரான்ஸ்லேட் பண்ண. அதில் ஒரு வார்த்தை சொல்லுவார், என்னமோ இவங்க அமெரிக்காக்காரன் விஷம் வச்சான் விஷம் வச்சாங்கிறாங்க 85ல். நீ என்னடா விஷம் வைக்கிறதுங்கிறார் அவர். நான் விஷம் வச்சு தான் சாவேன்னாரு. எவ்வளோ தீர்க்கம் பாருங்களேன். ஏன் உண்மையை சொல்கிறேன், நான் ஒரு கேள்வி கேட்குறேன், ஜீசஸ் எத்தனை குடும்பத்தை கெடுத்தாருங்க அவரை சிலுவையில் அறையிறதுக்கு? ஓஷோ எத்தனை குடும்பத்தை கெடுத்தாருங்க விஷம் வைக்கிறதுக்கு? ஏன்னா இப்படி விஷம் வச்சு கொண்டு செத்து சிலுவையில் அரைஞ்சு செத்தாதான் நீங்கள்லாம் வணங்குவீங்களாம் கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிற ஒரு வார்த்தை இது, நான் உண்மையை சொல்கிறேன், எனக்கு விஷம் தான் வைப்பாயினார் 1975ல். எனக்கு நான் விஷம் வச்சு தான் நான் சாவேன். ஆனால் என்னால் என்ன நினைக்கிறாங்க கேட்டால், ரமணராக இருக்கட்டும், ராமகிருஷ்ண பரமஹம்சராக இருக்கட்டும், எல்லாரும் என்ன சொல்லுவாங்கிறீங்க, ஞானிகள் ஞானிகள்ங்கிறாங்க, கேன்சரில் தான் சாகுறாங்க அப்படின்னு. ஆனால் ஒரு வார்த்தை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. என்னன்னு கேட்டால், எல்லாரோடைய பாவத்தையும் அவங்க வாங்கினாலும் அவங்க கேன்சர் வருது, அது ஐசி மாதிரி ஆயிடுது. அதெல்லாம் ஒன்றும் ஓசியாக கூட வராது. அதை எதுக்கு காட்டுறாங்க அந்த கேன்சர் ஆகுறது? ராமகிருஷ்ணருக்கு முதுகில், ரமணருக்கு கையில். இது ஏன் நான் இல்லை, உடம்பு வேற இது வேறையும் காட்டி கொடுக்குறாங்க. அது ரெண்டு பேருமே சொல்லுவாங்க. ராமகிருஷ்ணருக்கு ஆப்ரேஷன் சமயமும் கேட்குறாங்க, மயக்க ஊசி போட்டு பண்ணுறாங்க ஏன் அப்படின்னு. எவ்வளோ நேரம் ஆகும்? 1 hour ஆகும். ஒரு நிமிஷம் ஸ்டார்ட் பண்ண அப்படின்ட்டார். 1 hour கழித்து அந்த மனசில் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா கரெக்டாக 20 நிமிஷம் தியானம் பண்ணணும்னு நீங்கள் நினச்சி உட்காருங்க. கரெக்டாக 20 நிமிஷத்தில் மனசு உள்ளேருந்து புஷ்அப் பண்ணி தள்ளி விட்டுரும் மொத்தம். கரெக்டாக பாருங்கள், 20 நிமிஷம்னா 20 நிமிஷம், 5 நிமிஷம் பண்ணுவோன்னு நினச்சிட்டு உட்காந்திங்கன்னா 5 நிமிஷத்தில் எந்திரிச்சு. ஏன்னா மனசுக்கு உள்ள ஒரு அலாரம் இருக்குது.
காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கணும், எந்திரிக்க முடியுதுல்ல. அப்போ எந்த கடிகாரம் உள்ளே இருக்குது? பிரபஞ்சத்துக்குன்னு ஒரு கடிகாரம் இருக்குது, அது கவுண்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கும். காலைல 6 மணிக்கு யார் சூரியனை சுவிட்சு போட்டால் வர வைக்கிறாங்க? இப்போ கொஞ்ச நேரத்தில் அமர்த்திடுவாங்க, மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணிடுவாங்க. அது ஒரு வார்த்தை அடிக்கிறக்கோ சொல்லுவேன், ஒளியை தான் தூண்ட வேண்டியிருக்கு, இருட்டு எப்பயும் தான் இருக்குது. இப்போ லைட்டை பூரா அமர்த்திட்டா இருட்டாயிரும். இருட்டை கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. அறியாமை எப்பயுமே இருக்குது நமக்குள்ளே. விழிப்புணர்வுங்கிற ஒளியை நம்ம தான் தூண்டணும் பார்த்துக்குவோம். அது நம்ம கையில் தான் இருக்குது. 1000 வருஷம் இருட்டாக இருந்ததில் கூட ஒரு சின்ன மெழுகுவர்த்தி ஏற்றுட்டா அந்த ஒளி எங்கே, அந்த ஒளியில் எங்கே போச்சு இருட்டு? அப்படியே செவத்தோட செவ ஒட்டிடும் பார்த்து. ஆனால் அமர்த்திட்டிங்கன்னா அந்த விழிப்புணர்வுங்கிற ஒளியை அமர்த்திட்டிங்கன்னா டக்குன்னு இருள் கவ்விரும், அறியாமை வந்துடும். பித்தளை பாத்திரத்தை டெய்லி விளக்கி தான் ஆகணும். மனசை டெய்லி தியானத்து மூலம் விளக்கி தான் ஆகணும். மனதின் மரணம் தியானம் பார்த்து, வேறு வழி இல்லை. இதனால் அழிக்கணும். இது இதில் அஷ்டாங்க யோகத்தில் 8வது யோகமாக தியானம் வருது. இந்த 8ல் 7வது தியானம், 8வது சமாதி பார்த்து. இப்போ பாருங்கள், தியானம் கடந்து சமாதி நிலைக்கு போகிறதுக்கு தியானம் உதவி, அவ்வளோதான். சமாதிக்கு போகிறதுக்கு தியானம். தியானமும் ஒரு காலகட்டத்தில் நம்ம பண்ணலை சரியா இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் ஒரு வார்த்தையை உங்கள்கிட்ட சொல்லி வச்சுறேன். தியானம் 7வது, 8வது சமாதி. இப்போ தியானம் தேவையா தேவையில்லையா அப்படின்னு கேட்டால் தேவையில்லை பார்த்து. ஏன்னா நீங்கள் செய்கிறது அப்போல்லாம் எல்லாமே தியானமாக மாறிடும் பார்த்து. எல்லாமே ஞானமாக தெரியும். ஒரு பொருள் கற்றுக் கொடுத்துரும். இந்த பூ கற்றுக் கொடுக்காத நம்ம கற்றுக் கொடுத்துருமா? நம்ம கற்றுக் கொடுத்துருவோமா? இப்போ ஒரு மொட்டாக இருந்திருக்கும் இது முதல்ல, இப்போ திருப்பி அந்த மொட்டுக்குள்ளே இதை பூரா அமைக்கிற முடியுமா? இதுதான் பிரபஞ்ச ரகசியம் பார்த்து. இதுக்குள்ளே இருந்தால் வந்துச்சு, மொட்டை இருந்துச்சு, விரிஞ்சிட்டு திருப்பி அதே இடத்துல திருப்பி ஏன் அமுங்க முடியலை? இதுதான் ரகசிய, பிரபஞ்ச ரகசியம். இந்த பிரபஞ்ச ரகசியத்தை நீங்கள் புரிஞ்சிட்டிங்கன்னா நீங்களே ஒரு ரகசிய பிரபஞ்சமாக மாறிடுவீங்கிறாங்க. ஒரு சாதாரண பூ நமக்கு கற்றுக் கொடுக்கும், நம்ம காங்கிற காட்சி பூரா கற்றுக் கொடுக்கும். ஆனால் அந்த பார்வை தான் நமக்கு இல்லாமல் போச்சு பார்த்தோம். எப்படி இதை பார்க்கணும், ஏன் இதை பார்க்கணும்னு தெரியல. ஓஷோ ஒரு இடத்துல சொல்கிறாரு, எல்லாருமே குருடராகவே தெரிகிறாங்கங்கிறாங்க பார்த்தோம். ஒரு மனிதனை பார்க்குறாங்க, குருநாதர் சொல்லுவார், ஒரு மனிதனை பார்க்கும்போது அவங்கள பார்க்கக்கூடாது சொன்னோம், அவங்க ஆன்மாவை பார்க்கணுங்கிறார் பார்த்தோம். ஆன்மா சுத்தமாக தானே இருக்குது. ஓஷோ ஒன்று சொல்லுவார், குனிஞ்சு வணங்குவாங்க, எல்போட திருப்பி போட்ட மாதிரி வணங்குவாங்க. நீ குனிகிற அகங்காரம் நிமிர்ந்து தானே நிற்கிதுங்குவார் பார்த்தோம். அதை என்னைக்கு குனிய வைக்க போகிறேங்குவார் பார்த்தோம்.
அதுதான் அப்போ அதை சொன்னது. குதிரையை நீங்கள் ஆற்று வரை கூட்டிகிட்டு போகலாம், குடிக்க வைக்க முடியாது. அது கொஞ்சம் குனியணும், கொஞ்சம் பணியணும். பார்த்து காலுக்கீழே தான் தண்ணி ஓடுது, கடவுளுக்குள்ளே தான் நம்ம இருக்கோம். உணர வேண்டிய விஷயம் மட்டும்தான், அடைய வேண்டிய விஷயம் கிடையாது. அடையிறதுக்கு ஏகப்பட்ட வழிகள் இருக்குது. பணத்தை அடையலாம், காரை அடையலாம், உலகத்தை ஆள்றதுக்கு அடையலாம். ஆனால் உள்ளே போகிறது உணர வேண்டிய விஷயம் மட்டும்தான். பார்த்து உணருங்க எல்லாரும். நம்ம எல்லோரும் ஒருங்கிணைப்போம். எல்லோரும் சேர்ந்து இந்த தேரை இழுப்போம். நல்லது தானே செய்ய போகிறோம், தப்பு ஒன்றும் செய்யலை. யாரும் எந்த கெடுதல் வேண்டாம், ஒரு பேப்பர் கூட கசங்க வேண்டாம். ஒரு மலராக இருப்போம். இதில் மலருவோமே, இதை நம்ம எப்படி இதுக்குள்ளே போகாத அந்த மாதிரி அதுக்குள்ளே மலர்ந்துருவோம். யாரும் யாருக்குள்ளேயும் போக விட வேண்டாம். உள்ளே பூத்துருங்க. அது கொஞ்சம் இதே கதவை கொஞ்சம் திறந்து வைங்க. இறைவனுடைய அருள் தாரகை உங்கள் மேலே வழியட்டும், வழிஞ்சு பொங்கி பிரவாகமாக ஆகட்டும். கண்டிப்பாக நடக்கும். திருப்பி திருப்பி சொல்கிறேன், இது எல்லாருக்குமானது கிடையாது. தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டுமே இது அளிக்கப்படுகின்றன. ஏக்கம் கொண்டவர்களுக்கு மட்டுமே கண்டடைகிறார்கள். எல்லாருமே அந்த மதுரையில் உள்ள ஆள் இல்லாத ஆளுகளா? அதுக்கெல்லாம் குடிப்பினை வேணும். பார்த்து கூழாங்கல் குவியலாக இருக்கும், வைரம் ஒன்றா தான் இருக்கும். இந்த பூரா எல்லாம் வைரங்களாக இருக்குன்னா ஒன்றே வைரம்னா இப்போ இவ்வளோ வைரங்களை நான் என்ன எங்கே கொண்டு போய் சேர்க்குறது? எல்லாம் சேர்த்தா ஒளி எப்படி இருக்குங்கிறீங்க. ஒரு சீரியல் பல்பு தான் 1000 சேர்ந்தால் அது மெர்க்குரியை விட கொடுமையான ஒளியெல்லாம் கொடுக்கும். முதல்ல சொல்லிடுறேன், வளைஞ்சது, அப்போ அந்த புள்ளியில் கவனிக்கிறது, அதில் கலக்கிறது மூணாவது. நாலாவது ஒரு நிறுத்தம், நின்று தான் அந்த மூச்சு, ஒரு மூச்சுக்கும் இன்னொரு மூச்சுக்கும் உள்ள இடைவெளி பார்த்தோம். இந்த நிறுத்தம் தான் பேரண்டத்தோடைய சிறு நிறுத்தங்கிறாங்க. பேரண்டத்தோடைய சின்ன நின்றுட்டு போகிறது. அது பேரண்டத்தில் நிற்கும், இது உள்ளே நிற்கிது. இது ஒருவருடைய சுயம் காணப்போகிறது. இந்த நிறுத்தத்தில் தான் அந்த சுயம், நம்மளுடைய சுயம் அங்கே தான் இருக்குது. இப்போ பாருங்கள், திருப்பி திருப்பி சொல்லிடுறேன், தப்பாக நினச்சிடாதீங்க. கடினமாகவே நம்மளை கொண்டு போயிட்டாங்க. இவ்வளோ எளிமையாக சொன்னால் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. சத்தியம் பண்ணி சொல்ல நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. நம்மளை உணர்றது கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு அப்புறம் நமக்கு பழகிட்டு இப்போ ஈஸின்னு சொன்னால் நீங்கள் இதை ஏற்றுக்க மாட்டீங்க. இதுதான் உண்மை பார்த்து. ஆனால் உண்மை இப்படித்தான் இருக்குது. ஆனால் உண்மையை யாரும் சொல்லலை. கஷ்டமாக இருக்குது எனக்கு. ஏகப்பட்டதில் அலைஞ்சு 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 போதும்டா சாமின்னு தான் நின்ட்டேன் பார்த்துக்கோ. எத்தனை தேடுதல், எவ்வளோ காலம் வரையும், எவ்வளோ பணம் வரையும். ஒரு தொழில் பண்ணுறதை விட்டுட்டு விட்டுட்டு எங்கிட்ட எங்கிட்டும் அலைஞ்சான். நீங்கள் ஒரு தப்பான இடத்துக்கு போனால் கூட வீட்டில் விட்டுருவாங்க. ஆனால் ஒரு குருவை போய் பார்க்க போகிற, ஒரு சாமியாரை பார்க்க போகிறேன்னு கொண்டே விட்டாங்க வீட்டில் பார்த்துக்கு. ஏன்னா அப்படியே சாமியார் என்ன பயம், என்னை விட்டுட்டு போயிடுவேங்கிற பயம். எங்கள் உள்ளே உணர்றதுக்கு இது இருந்தாலும் பெஸ்ட்டு தானே. இது சன்னியாசம்னு இருக்குது, 2 நாள் லீவா வந்து சன்னியாசி வாழ்க்கை வாழ்ந்துரு. உலகம் உங்களை தூக்கி எறிகிறதுக்கு முழுக்க சன்னியாசி வாழ்க்கை பழைய சன்னியாசின்னு சொன்னால் திறந்து போகிறது கிடையாது, பக்குவமாயிட்டே வர்றது. ஒரு காலகட்டத்தில் நம்ம வீட்டில் வந்து ஒரு வேண்டா பொருளாயிரும் பிள்ளைகளுக்கு. தயவு செய்து அவங்களுக்கு பாரமாக இருக்காதீங்க. புருஷன் பொண்டாட்டின்னு நடந்து போயிட்டே இருக்காங்க. ஒரு பொண்ணு அவரை பார்த்து சிரிச்சிருச்சு பார்த்து.
ஒரு பொண்ணு அவரை பார்த்து சிரிச்சிருச்சு, ஹஸ்பண்டை பார்த்து. உடனே இவருக்கு பெருமையாயிடுச்சு. நம்ம ஒய்ஃபோட போகும்போது கூட ஒரு பொண்ணு நம்மளை பார்த்து சிரிக்குன்னு சொன்னால், அந்த பொண்ணை பார்த்தியா என்னை பார்த்து சிரிச்சிச்சு அப்படி பெருமையாக சொன்னார். நிச்சயத்தம் பண்ணமா நான் சிரிப்பாக சிரித்தேன் உங்களை பார்த்து, வந்து சிக்கிறான பாரு ஒருத்தி அப்படின்ட்டு. அதான் இந்த என்ன சிரிக்கிறது, வா நீ வா வீட்டுக்கு வா உன்னை வச்சு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி. அதான் முல்லான் கதைன்னு ஒன்று சொல்லுவாங்க, ஓசோ சொல்லுவார் முல்லா கதைன்ட்டு. அதில் ஒன்று சொல்லுவார், பொண்ணு கல்யாணம் ஆகி போகிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்பா பிள்ளையெல்லாம் கட்டி பிடிச்சி அழுவாங்க பார்த்து. அப்பாவும் மகளும் எப்பயுமே அப்பாவுக்கு பிரியமாக இருக்கும்ல பொம்பளை பிள்ளைய, அப்படியே அழுதுருக்கு அந்த பொண்ணு. அப்பா அவங்கள விட்டுட்டு போக அழுகலையாக வருதுப்பா அப்படின்னாலும் அவள் இன்னைக்கு ஒரு நாள் அழுதுக்கு அப்புறம் உன்னை வச்சுட்டு அவங்க வாழ்க்கை பூரா அழுவாங்க அப்படின்ட்டு. அவன் செத்தாய்யா அப்படின்ட்டு, நீ இன்னைக்கு ஒரு நாள் அழுதுருப்பாப்பா அப்படின்ட்டு அவன் செத்தே அவன் வாழ்க்கை பூரா அழுவே அவனை வச்சுக்கிட்டு. பெண்ணை இதுக்காண்டி சொல்ல ஒரு நகைச்சுவைக்காண்டி சொல்கிறேன். மேலே வரலாமா நம்ம டீமு? மேலே வரலாமா இறைஞான அன்பர்கள்? மேலே வாங்க. அப்பாங்கிறது வந்து பொதுச்சொல், இறைச்சொல். என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா. அதில் தான் இந்த குழந்தைய என் கூட இருக்கிறாங்க. இதுக்கு மேலே எனக்கு வேறு என்ன வேணும்? போதும். நான் வாழ்ந்ததுக்கான அர்த்தம் நீங்களும் உங்களும் இருந்தால் போதும் எனக்கு. என்னுடைய இறப்பு அழகாகிடும். இதை தாண்டி எனக்கு வேறு என்னத்தை நான் கொண்டு போக போகிறேன்? உங்கள்கிட்ட ஒரு பதிவை வச்சுட்டேன், ஒரு பதியம் போட்டுட்டேன். ஒரு மாற்றத்துக்கான ஒரு நடவாகட்டும், ஒரு ஆலமர விருட்சமாகட்டும், உலகம் பூரா நம்ம தலை தோங்கும். விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளோடு தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நான் நிறைய யோகா கிளாஸ்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து சொன்ன வழிகள் எதுவுமே எனக்கு திருப்தி தரதாக இருந்ததில்லை. ஆனால் இவர் ஓஷோவோடது வந்து அவேர்னஸ் பற்றியதாக இருந்தது. நமக்கு ஒரு பிரச்சனைகள் வரும்போது நம்ம அதை விழிப்புணர்வுடன் அதை நம்ம அணுகுனோம்னா நம்மளுடைய பிரச்சனைகள்ல இருந்தும் நமக்கு மனதுக்கும் ஒரு ஆறுதலான விஷயம் கிடைக்குன்றதை நான் இந்த நிகழ்ச்சியின் மூலம் தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப பயனுள்ள ஒரு அனுபவமாக எனக்கு இருந்தது.
என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க மூலியமாக தான் இன்வால்வ் ஆகி வந்தேன். யூடியூப் சேனல் நான் இதுவரை ஐயாவோடது எதுவுமே பார்த்ததில்ல. இங்கே தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து அவங்களோட ஸ்பீச்சை கேட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப மன அமைதிக்குரிய வழியை அவங்க சொன்னாங்க. எதுவுமே இல்லை இந்த உலகத்தில் வந்து நம்ம என்னத்தையோ தேடி தேடி அலையிறோம், தேடுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ரொம்ப எளிமையானது. கடவுள்கிட்டயோ அது தியான முறையோ எல்லாமே ரொம்ப எளிமையானதுன்ற ஒரு விஷயத்த நான் இங்கே ஆழமாக பதிவு பண்ணிவிட்டு இந்த இடத்த விட்டு ரொம்ப சந்தோஷமாக போகிறேன்.
இந்த இறைஞானம் நிகழ்வில் கலந்து கொண்டதில் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஐயா சண்முக ஐயாவோட சொற்பொழிவு, அவரோட தியான முறைகள் ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. ஓஷோவோட வாழ்க்கை முறையும் அவர் இந்த உலகுக்கு விட்டு சென்ற தியான விழிப்புணர்வு போன்ற நிகழ்வுகள்லாம் ரொம்ப அருமையாக ஐயா சொல்லி கொடுத்தாரு. அதை நாங்களும் தியான முறையெல்லாம் செஞ்சோம். இது வந்து மனித குலத்துக்கு வந்து மிகவும் பயனுள்ள ஒரு தியான முறை.
நல்லா ஓரளவுக்கு ஒரு தெளிவு கிடச்சிச்சு. நம்மளே நம்ம நினச்சிக்கிட்டோம்னா போதும், அதுலேயே ஒரு தெளிவு கிடைக்கும்ட்டு சார் பேசினது வந்து கற்றுக்கிட்டோம்.
இப்போ ரீசெண்ட் டேஸாக தேடுதல் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. இப்போ தேடிட்டு இருக்கும்போது ஆஸ்க் ஸ்பிரிச்சுவலோடைய இதை பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு. அதனால் எப்படா இது கிடைக்கும், இந்த வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் வந்தோம். எதிர்பார்த்ததை விட நல்லா இருந்துச்சு, ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சு, மன அமைதியாக இருந்துச்சு. இதை ஏற்படுத்தி கொடுத்த ASK SPIRITUAL சேனலுக்கு ரொம்ப நன்றி.
ஒவ்வொரு வீடியோவும் நாங்கள் பதிவு பண்ணும்போது இந்த மாதிரி தான் உணர்வுபூர்வமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த தருணம் உங்கள் எல்லாருக்குமே மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். இது அடுத்தடுத்து மென்மேலும் கண்டினியூ ஆகணும். அதுக்கு உங்களுடைய எல்லோருடைய ஆதரவும் எங்களுக்கு வேணும். வாங்க, தொடர்ந்து பயணிப்போம். விரைவில் அடுத்த சந்திப்புக்கான அறிவிப்பு வரும். அதில் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.